ஹலோ மக்களே, welcome to Namakkal Fortland Properties. ஒரு சூப்பரான 2 BHK வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீட்டோட land ஏரியா 1500 ஸ்கொயர் ஃபீட் மற்றும் பில்டிங் ஏரியா 1300 ஸ்கொயர் ஃபீட். வீடு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு லுக் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக இருக்குங்க. எல்லா பெட்ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம்ஸ் இருக்குது. வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங் கம் கிச்சன் இருக்குங்க. கிச்சனுக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் தனியாகவே கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. Cupboard work with attach bathroom இருக்குது. மேலே ஃபால் சீலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. மேலே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு, நிலம், தோட்டம் தகவல்களுக்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.